படக்குழுவினரை மேடைக்கு அழைக்கிறோம்.
லைட் அங்க இருக்கு அங்க முன்னாடி
இல்லை நானே எடுத்துறேன். இந்த எடு எடு இது போடா நான் ஓகே.
அண்ணா இருந்தா அண்ணா
அண்ணா இப்படி சுத்தி நிக்காதீங்க. அந்த சைடு போட்டோ எடுக்கிறவங்க இந்த சைடு இல்ல. எடுத்தவங்க இப்படி வாங்க. அண்ணா, எடுத்தவங்க இப்படி போயிடுங்க.
கீழே
நிக்காத எடுத்தவங்க
அப்படி போயிட்டா வெயிட் வெளிச்சம் இருக்கும்.
சுத்தி நிக்கிறதுதான் வெளிச்சம்.
கொஞ்சம் போயிடலாம் அப்படிதான் காலியாக இருக்கும்.
சரி எடுக்கலாம் நம்பர் வாங்கி அனுப்பிச்சு விடுங்க.
ஒரு இலையில இல்லை எனக்கு இப்பயே தெரியல. Nice, very nice thanks
Okay
Okay பசங்க எல்லாம் எடுத்துருங்க.
வாங்க
ஏ புவன்.
ஏய், அவன் எங்கடா அவன்? போட்டோ மட்டும் இப்படியோ அப்படியோ அப்படியே வந்துரு. கிளியரா மாலை கட்டுறான் போடுறியா போடுறேன்
நீ எடுங்கம்மா எல்லாரும் அண்ணா, அப்படியே எடுத்துட்டா இப்படி வந்துருங்கண்ணா போய் ஐயா நான் எடுத்தவங்க வந்துருங்க.
ஆ எட்டா இப்படி வந்துருங்க டேய், இப்படி வந்துரு, இப்படி வந்துரு
ப்ரோ, இப்படி வந்துருங்க.
யார் விட மாட்டேன்
பிரதர் பிரதர் கொஞ்சம் இங்கே அண்ணா இங்கே பாருண்ணா அண்ணா அண்ணா அண்ணா
ஆ ப்ரோ, நில்லு ப்ரோ.
இந்தாங்க.
அண்ணா
அவர் லைட் லைட்
ஆ ஓகேண்ணா நான் எடுக்கிறேன் எல்லாருக்கும் அனுப்பிச்சி விட்றேன் எடுத்தாச்சுண்ணா ப்ரோ நீங்கள் வாங்க
தல, அப்படி அங்க- இந்த பக்கம் வச்சா ஷேடோ இருக்கும் அப்படிக்கா வாங்க
அண்ணா அண்ணா ஆ
எடுத்துட்டீங்கன்னா இப்படி வாங்கண்ணா
அப்படியே போயிடலாம் லைட் இருக்கு இந்த ஷேடோ தான் மழை வருது உங்களுக்கு
ஆ ஓகே அடுத்தது நான் இங்கே ஓகே.
கிம்பல் யாரு
ஆமா சேனல்ல போடுவோம்
ஐயா
Chennai journalist
ஏங்க யாரும் நின்னேங்கிறாங்களே சுத்தி சுத்தி அவங்களே
அண்ணா இது இரு. நான் இரு. ஏய் மனோஜ் நான் போறேன்டா ஓகே ஆ
அதான்
ம், போனா
அதுக்கப்புறம் நீ போ ஏய், இரு, இரு, வர, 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 வர. எல்லாம் இப்படி வந்துரு ப்ரோ எல்லாம் இப்படி வந்துருங்க ப்ரோ பின்னாடி வாங்க எல்லாம் எடுக்கலாம் இப்படி வாங்க
ஷேடோ விழாது அவர் மேல.
நான் இப்படி வந்துருங்க எல்லாரும்.
வெளிச்சம் வரல இப்படி வாங்க ப்ரோ ப்ரோ இப்படி வந்துரு அப்போ நீ போடா ஆ இரு.
ஆ
ஏய் மௌலி
ஆ போ ஐயா போ.
இந்த போட்டோ எடுத்து.
ஆ ஓகே அடுத்தது புவன் நில்றா
இந்த இருந்தாரு அவ்வளோதான் வந்துட்டோம் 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 வந்துட்டோம்
ப்ரோ கிளியராக எடுத்தீங்களா நீங்கள்
ஆ இதில் எடுத்துருக்கேன் நான்
இந்தா வரேனே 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 அவர் தானே அடுத்த லைன்ல வந்துட்டு இருக்காப்ல.
ஓகே அடுத்தது
ஒரு ஃபோட்டோ கிளியராக
இல்ல இல்ல என்ன என்ன என்ன, அப்படி வாங்கண்ணா ஒரு பக்கமா வாங்கண்ணே.
ஏ
நான் இதில் நான் லைட்டாக தள்ளுறா
கை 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 இது இப்படி லைட்டாக மூவ் ஆகுங்க.
கையெடு
ஓகே.
நான் நீ போங்கண்ணா நான் நீ போங்கண்ணா. ஒரு கொஞ்சம் போயிட்டு ஒரு இது இருந்து, இருந்து.
ஏரியா இல்லைண்ணா நான் அப்படியே இரு நான் பசங்க ஆ இரு இரு.
ஒரு நிமிஷம் இருண்ணே அண்ணா நெக்ஸ்ட்டு அப்படியே கேமரா நான் அப்படியே வரணும்
நான் நெக்ஸ்ட் அப்படியே வாங்க. நான் இதில் ஒன்று எடுத்துட்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கலாம் இருங்க சுவாஸ் நில்றா
நெக்ஸ்ட்டு
ஏய் இவரு.
தலைவா கொஞ்சம் ஷேடோ நெக்ஸ்ட்டு
நில்றா புவன்.
லைட்டிங்கில்
தம்பி இங்க பாரு இங்க பாரு.
ப்ரோ இதில் எடுத்துரு
நான் அனுப்புறேன்.
அவர் ஃபோன் இங்கே இருக்கு.
ஆ போகலாம் நெக்ஸ்ட்டு
புவன் நில்றா. ஆ எல்லாருக்கும் எடுத்துக்கணும் அந்த பசங்களையும் எடுத்துரு பாவம்
நெக்ஸ்ட்டு போ, நில்லு நில்லு. தலைவா ஷேடோ வந்து சேர்ந்துறேன்.
நான் இங்கே
இங்க தம்பி இங்க பாருங்க.
இப்படி வந்துருங்க, இப்படி வந்து.
இந்த பக்கம் ஆ
ஆ ப்ரோ நில்லுங்க நீங்களும்
நெக்ஸ்ட்டு
ஆ இதோ இதோ.
ஆ இருண்ணா இருண்ணா நான் எடுத்து அப்புறம் எடுத்துக்கலாம் ஆ நான் எடுத்துறேன் நெக்ஸ்ட்டு
ஒன்று தான் கே ஒன்று தான் கேட்குறாரு
நெக்ஸ்ட் யாருண்ணா நெக்ஸ்ட்டு அதை எடுத்துக்கலாம்
இதோ இதோ இவர் எடுத்து
இல்லை இதில் போயிட்டு நான் எடுக்கிட்டேன் உங்களை
ஆ
ம்
எல்லாம் ஒரு நம்பர் எடுத்துக்கிறேன்
ஓகே அடுத்து ஆ எப்படி வந்து அடுத்தது நீங்களாண்ணா?
நெக்ஸ்ட்டுண்ணா
ஆ எப்படி போங்கண்ணா போங்கண்ணா
நான் எடுத்து எடுத்துட்டேன் எடுத்துக்கலாம் வந்து எடுத்துக்கலாம் லாஸ்ட்
ஆ ஆ.
நெக்ஸ்ட் என்ன போங்க நில்லுங்க நில்லுங்க எடுங்க தப்புன்னு ஆ
அடுத்ததுண்ணா நீங்கள் ஆ ஓகே அவ்வளோதான் ஆ முடிஞ்சிச்சு இதோ இவர் மட்டும் இருக்கு தண்ணி மட்டும்
எல்லாத்தையும் சார் ஆ
ஏய் பாலா நீ எவாடா?
இரு இரு பாலா நான் நான் எடுக்கிறேன்.
ஆ வரேன் வரேன் நீ போ, நீ எடுத்துக்கோ, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன்.
ஏய் நீ நீ எடுத்துரு வா
பாரு இருந்தா பரவாயில்ல
ஏ இதோ இவரு
எடுத்துட்டேன்
ஏய் வீடியோடா பாலா.
இது அப்படியே ஆ ஓகே
வரும் வரும் நான் யூடியூப் சேனல்லே போட்டு விட்றேன்.
ஓகே
எல்லாம் ஒரு போட்டோ.
ஃபஸ்ட்டு கட்டி அப்புறம் ஒரு முத்தம் கேட்பீங்க.
ஓகே.